onam பண்டிகையை முன்னிட்டு நீலகிரியில் ஓட்டம், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. நீலகிரி மாவட்டம் koodalur பகுதி kerala எல்லையை ஒட்டி உள்ளதால் இங்கு onam பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதை முன்னிட்டு கடந்த 10 நாட்களாக மலர்களால் கோலங்கள் போடப்பட்டு வருகின்றன. திருவோணத்தை கொண்டாடும் விதமாக ஓட்டப் போட்டி, கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன.
பகுதியில் வந்து இங்கே வந்து koodalur பகுதியில் வந்து எல்லா அந்த ஓணங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதில் வந்து இந்த புத்தூர் வயல் பாகத்தில் வந்துட்டு ஜாதி மத வேதம் எந்த இது இல்லாமல் எல்லாரும் ஒரு மனசோட ஒத்துரிமையோட இந்த ஓணப்பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதுக்கு வந்து இங்கே கோலப்போட்டி, பூக்கள் கோலமும் பின்ன வடவழி மற்ற மியூசிக் சேர் அந்த மாதிரி விளையாட்டு சின்ன பிள்ளைங்களுக்குள்ள விளையாட்டு இதெல்லாம் வச்சு எல்லாரும் ஒரு மனதோட கலந்து பரிசுகள் வழங்கினாங்க.